நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் சினிமாவில் சா சாதித்தது போல் நாடாளுமன்ற உறுப்பினராக சாதிப்பாரா என்ற கேள்வி பொதுமக்களிடம் முன்வைக்கப்பட்டது. நாளை நாடாளுமன்ற மாநிலங்களவையில் கமல்ஹாசன் எம்பியாக பதவியேற்க உள்ளார். இதுகுறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
அவர் சினிமாவில் நிறைய சாதிச்சிருக்காருங்க. அதே மாதிரி அவர் இப்போ டெல்லியில் போய் நம்ம தமிழ்நாட்டுக்காக சாதிப்பாருன்னு மக்களும் எதிர்பார்க்குறேன், நானும் எதிர்பார்க்குறேங்க.
சினிமா வேற, அரசியல் வேற. இது வந்து மக்கள் பார்த்து எடுக்கிறது. சினிமா வந்து அவங்க ஆ, தொழிலுக்கு வேண்டி சம்பாதிக்கிறது சினிமா. அப்போ வந்து மக்கள் பார்த்து தேர்ந்தெடுக்கிறவங்க தான் அரசியல். அது வந்து நீங்கள் மக்கள் கையில் தான் இருக்குது. மனிதாபிமானத்தோட ஓட்டு போகிறவங்க மக்கள் கையில். அப்போ வந்து இவர் வந்து சினிமா மேலே வர்றதுக்கு சான்ஸ் இல்லை.
சாதிக்க முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சினிமா வேறு, அரசியல் வேறங்க. எம்ஜிஆர் சாதிச்சாருன்னா அது அந்த காலத்துலேருந்து இது. அதே சிவாஜி சாதிக்க முடிஞ்சுதா? முடியல. ஏன் ரஜினி சாதிக்க முடிஞ்சுதா? அதோ வரேன் வரேன் இது வரைக்கும் வந்தாரா ரஜினி? ஏன் வரல? விஜயகாந்த் வந்தானா விஜயகாந்த் மக்கள்கிட்ட ஒரு இது இருந்தது. அப்போ வந்து ஜெயிச்சு ஒரு இருபத்தி ஏழு சீட் வாங்கினார். ஆனால் இதே வந்து கமல்ஹாசன் வந்து எம்பியை ஏற்றுக்கலாம், சினிமா லைனில் ஜெயிக்கலாம், அரசியல் ஜெயிக்க முடியாது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் காவலன் வியாழந்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.